இந்தாங்கண்ணா, போதுமா? ஆ.
பேபே, எப்படி இருக்க? நல்ல வசூலா இருக்கு போலயே. உன் புருஷன் சோக்குடி. பொம்பளை கடையில நிக்கவச்சா கூட்டம் அல்லுன்னு உன்னை நிக்க வச்சு சம்பாதிக்கிறான் பாத்தியா?
ஏய், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, அடிச்சு பல்ல கழட்டிடுவேன். விடு
இந்த அழகான கையால என் பல்ல உடைக்க போறியா?
விடுன்னு சொல்றேன்ல, விடு விடுன்னு சொல்றேன்ல, கைய விடுறா.
அடி பொம்பளை பொறுக்கி நாய். என்ன கை கை? இந்த அடி எதுக்கு தெரியுமா? பொண்ணுங்களை மதிக்காம அவங்கள தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறதுக்கு. இந்த அடி எதுக்கு தெரியுமா? என் பொண்டாட்டி கிட்ட தப்பா நடந்துகிட்டதுக்கு.
ம்.
இந்த அடி எதுக்கு தெரியுமா? இந்த ஏரியால இருக்க பொண்ணுங்களா உன்னால சஃபர் ஆகுறாங்களே அதுக்காக. இனிமேல் இனிமேல் எந்த பொண்ணுகிட்டாச்சும் வம்பிழுத்த பொண்ணுண்டு ஒன்னும் ஆகலல்ல. இந்த நாதரி மட்டும் அடுத்த வாட்டி வரட்டும்.
ஏமாமா, இப்ப என் கண்ணுக்கு நீ எப்படி தெரியுமா தெரியற? இந்த உலகத்திலேயே நீ தான் அழகா தெரியற.
இந்த ரணகாலத்துல உனக்கு ஒரு குதூகலம் தேவைப்படுதுல. நான் போய் அழகான், நானே கருப்பா இருக்கேன்.
மாமா, அழகுன்றது கலர்ல இல்ல. ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட சேஃபா ஃபீல் பண்ணுவா பாரு, அவன் தான் அழகே. ஆமா, எப்பவுமே வன்முறை கூடாதுன்னுவ, இப்ப என்ன?
இதுக்கு பேர் வன்முறை இல்ல பொண்ணுண்டு, தற்காப்பு. அகிம்சையை ஃபாலோ பண்ண காந்தியவே சுட்டு கொண்டவங்க இருக்கிற நாடு இது. இந்த நாட்டுல நம்ம பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தற்காப்பு ரொம்ப அவசியம். இப்ப நான் ஒருத்தனை அடிச்சனே, அவன் திருந்துவான் நினைக்கிற? ஆஹா, ஆனா அவனுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்ல, அதான் வேணும். இனிமேல் அவன் வருவான்.
ம், இனிமேல் வந்தா நானே அடிப்பேன்.
சூப்பர் பொண்ணுண்டு, இந்த ஸ்பிரிட் தான் இதான் உனக்கு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த சீரிஸை தொடர்ந்து பாக்குறதுக்கு Vennila Tiffin Centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.